தமிழ் சினிமாவில் பிரபல நடிகையில் ஒருத்தவங்க தான் நடிகை ஹன்சிகா. இவங்க ஆரம்பத்தில் பாலிவுட் சினிமாவில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானாங்க. இதையடுத்து இவங்க விஜய் நடிப்பில் 2011ஆம் ஆண்டு வெளியான வேலாயுதம் படத்து மூலமாக தமிழ் சினிமாவில் ஹீரோயினாக என்ட்ரி ஆனாங்க. ஹன்சிகா தமிழ், தெலுங்கு என இரண்டு மொழி படங்கள்லையுமே முன்னணி ஹீரோவாக நடித்து வேற லெவலில் அசத்திருப்பாங்கன்னு சொல்லலாம். தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் தவிர்க்க முடியாத ஒரு கதாநாயகி அந்த ஹன்சிகா சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கோலிவுட் வட்டாரத்தை விட்டே போயிட்டாங்க. அந்த அளவுக்கு இவங்க பட வாய்ப்புகள் பெருசாக இல்லாமல் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆடு அது மாதிரி நடிக்க ஆரம்பிச்சாங்கன்னு சொல்லலாம். ஆரம்ப காலகட்டத்தில் நடிகைகள் எல்லாருக்குமே ஏற்படுற மிகப்பெரிய கசப்பான அனுபவங்கள் நம்ம ஹன்சிகாவுக்கும் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய படங்களில் கமிட் ஆகி அந்த படங்கள் நடித்த ஹீரோக்களே இவங்களை வந்து டேட்டிங் அழைத்ததாக வந்து சமீபத்தில் இவங்க கொடுத்த அதிர்ச்சி தகவல் தான் வேற லெவலில் ஹிட் ஆயிருக்கு. எந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வாய்ப்புக்காக அழைச்சிட்டு இருந்த தமிழ் சினிமாவில் வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்ச ஹன்சிகாவுக்கு தெலுங்கு சினிமா பக்கம் மிகப்பெரிய வாய்ப்பு ஒன்று வருது. அந்த வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கணும்னு சொல்லி கடின உழைப்பால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் நடிக்கணும்னு சொல்லி வேற லெவலில் உடம்பெல்லாம் கம்மி பண்ணி அந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தில் நடிக்கணும்னா சில வந்து கண்டிஷன்ஸ்லாம் போட்டிருக்காங்க அந்த டேரக்டர்ஸும் ப்ரொடியூசரும். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹன்சிகா வந்து நீங்கள் எங்கள் கூட டேட்டிங் செஞ்சால் மட்டும் தான் இந்த படத்தில் வந்து உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆரம்பத்தில் எஸ்டேட் பண்ண ஹன்சிகா அந்த படத்தில் வந்து நடிக்கவே வேணாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் அவங்க கரியரை பற்றி அவங்க யோசிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருக்கு. அந்த ஹீரோவோட பேரை இப்போ வரைக்குமே ஹன்சிகா எந்த ஒரு பேட்டியிலுமே சொன்னதில்லை. ஆனால் உண்மையிலே அவங்க டேட்டிங் அவங்க கூட போயிருக்காங்களாம். டேட்டிங் போனது மட்டும் இல்லாமல் பல முறை டேட்டிங் செஞ்சு அந்த நடிகர் வந்து ஹன்சிகா வந்து பல முறை துன்புறுத்தியதாக சமீபத்தில் பேட்டியில் பகிரங்கமாக வெளியிட்டிருக்காங்க அந்த பேட்டியை. இதை தொடர்ந்து ஹன்சிகாவுக்கு நிறைய ஃபேன்ஸ் வந்ததுக்கப்புறம் இந்த கசப்பான அனுபவத்தை பற்றி யார்கிட்ட சொல்லணும்னு சொல்லி ட்விட்டரில் ஒரு ட்விட்டு போட்டாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தமிழ் நடிகர்களை விட தெலுங்கு நடிகர்கள் தான் நிறைய பாடங்கள் கற்றுக் கொடுத்துருக்காங்க. எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழில் பொறுத்த வரைக்கும் கதைக்கும் கதை அம்சங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்குற டேரக்டர்ஸ் அண்ட் ப்ரொடியூசர்ஸ் தாண்டி ஒரு சில பேர் தான் வந்து தவறான முறையில் வந்து நடந்துப்பாங்க. ஆனால் தெலுங்கு சினிமாவில் டோட்டலாக வேறு. அவங்ககிட்ட அட்ஜஸ்ட்மெண்ட் ஒரு விஷயம் பண்ணாதான் நம்ம சினிமாவில் வந்து ஜொலிக்கவே முடியும். அதிலும் குறிப்பிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேங் இருக்குது, இந்த கேங் கூட தான் நீங்கள் வந்து நடிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய கட்டளைகளும் விதிக்கப்பட்டது. அதனால தான் சினிமாவே நான் விட்டுட்டு பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து என்னோட இல்லற வாழ்க்கையில் நான் இப்போ தொடர்ந்து நடிச்சிட்டு இருக்கேன். அதை தொடர்ந்து நிறைய பிஸ்னஸும் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட கணவர் என்ன நல்லா பார்த்துருக்காருன்னு சொல்லிடுறாங்க. இவங்களோட கணவர் வந்து எங்களோட சைல்டுஹுட் நண்பர்ன்றது குறிப்பிடத்தக்கது. அதை தொடர்ந்து சின்ன வயசில் ஷகலகா பூம்பும் அப்படின்னு ஒரு சீரியல் நம்ம பார்த்துருப்போம். அந்த சீரியலில் வந்து ஒரு சின்ன கேரக்டரில் வந்து நம்ம ஹன்சிகா பண்ணியிருப்பாங்கன்றது குறிப்பிடத்தக்கது. இவங்களுக்கு தற்போது 32 வயசு ஆகுது. திருமண வாழ்க்கையில் செம்ம சந்தோஷமாக இருக்க ஹன்சிகா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அழகு சாதன பொருட்களுக்கு விளம்பரம் பண்ணுறது, அதே மாதிரி வந்து சொந்தமாக வந்து ஒரு பியூட்டி ப்ராடக்ட்ஸ்லாம் விற்கிற மாதிரி நிறைய ப்ரொமோஷன்ஸும் பண்ணிட்டு இருக்காங்க. இதுவே என் வாழ்க்கையில் சந்தோஷமான விஷயமா இருக்குது. என் பிஸ்னஸில் வந்து நல்ல வருமானம் எனக்கு வருது, என் ஹஸ்பண்டும் நல்லா சம்பாதிக்கிறான்னு சொல்லி போல்டாக பேசின ஹன்சிகா அடுத்து தமிழ் சினிமாவில் வருவாங்களான்றது ஒரு கேள்விக்குறின்னு சொல்லலாம். அவங்கள தெலுங்கு சினிமாவை விட தமிழ் சினிமா அதிகமாக யூஸ் பண்ண சுந்தர் சி தான். அவர் படங்கள் எல்லா படங்களுமே ஹன்சிகா பார்க்கலாம். அந்த அளவுக்கு வந்து வேற லெவலில் ஹிட் ஆனாங்க. மிகப்பெரிய நடிகையான ஹன்சிகாவுக்கு இந்த நிலைமைனா துணை நடிகைகள், அதுக்கப்புறம் கரண்ட்டில் வளர்ந்த நடிகைகள் என்ன மாதிரி நிலைமை இருக்கும்னு நம்மளே யோசிச்சு பார்க்கலாம். ஹன்சிகாவோட இந்த நிலைமை பற்றி நீங்கள் நினைக்கின்றதை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.